அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம் வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகள், அதாவது பிரச்சனைகள் என்று நாம் நினைத்து கொண்டிருப்பவைக்கு ஒரே தீர்வு என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஒரு சிறிய கதை. இந்த கதையை முழுமையுமாக நீங்க கேட்டாதான் இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியும். ஒரு நடுத்தர குடும்பம், ஒரு அப்பா அம்மா இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. குழந்தைகளுக்கு பள்ளியில விடுமுறை விட்டுட்டாங்க. குழந்தைகளை வந்து அவங்க அப்பா வந்து எங்கேயோ வெளியில ஒரு வெக்கேஷன் கூப்பிட்டு போகலாம், ஒரு சுற்றுலா கூட்டிட்டு போகலாம், கப்பல்ல கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி டிக்கெட்ஸ் எல்லாம் வாங்கி ரொம்ப எக்ஸைட்டடா எல்லாத்தையும் பிளான் பண்றாங்க. குழந்தைங்களுக்கு அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி. ஆஹ் திடீர்னு ஒரு புதுசா ஒரு கப்பல்ல ஒரு பயணம் போக போறோம் அப்படின்னா எப்படி இருக்கும், ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு எல்லா ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் நடக்குது, எல்லாம் பண்றாங்க. நாளைக்கு தான் போக போறாங்க. திடீர்னு அவங்க தந்தை என்ன பண்றாரு, எனக்கு ஆஃபீஸ்ல ஒரு அவசரமான வேலை வந்துருச்சுப்பா, அதனால என்னால உங்க கூட வர முடியாது, நம்ம அடுத்த வாட்டி போகலாம் அப்படின்னு சொல்லி டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடுறாரு. உடனே குழந்தைங்களுக்கு அளவில்லாத துன்பம், உலகமே இருண்டு போன மாதிரி ஆயிடுச்சு. சாப்பிட மாட்டேங்கிறாங்க, விளையாட மாட்டேங்கிறாங்க, சிரிக்க மாட்டேங்கிறாங்க. குழந்தைங்க வந்து வீட்டுல ஒரு கலகலன்னு இல்லைன்னா வீடு எப்படி இருக்கும்? ஸோ அந்த விடுமுறை காலம் வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி சோகமாவே நகர்ந்து போகுது. ஆஹ் அப்பா அம்மா கிட்ட பேசவே மாட்டாங்க. அவங்க அப்பா மேல அளவில்லாத ஒரு கோபம் அவங்களுக்கு. ஒரு இரண்டு நாட்கள் கழித்து வேகமா ஓடி வராரு தந்தை. ஒரு நியூஸ் பேப்பரை கையில வச்சுக்கிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட ஓடி வந்து கண்ணீர் மல்க அதை கொடுத்துட்டு இதை படி அப்படின்னு சொல்றாரு. பார்த்தா அந்த கப்பல்ல பயணம் செஞ்ச எல்லாரும் கப்பல் மூழ்கி இறந்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை மனைவி வாசிக்கிறாங்க. ஆஹ் மனைவியையும் இரண்டு குழந்தைகளையும் கட்டி பிடிச்சுக்கிட்டு ஓன்னு அழுகுறாரு. நம்ம அதுல போயிருந்தா என்ன இருக்கும், என்னால நம்ம எல்லாரும் இறந்து போயிருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த கதையில அந்த நிமிஷத்துல அந்த பயணம் போக முடியாதது நால்வருக்குமே துன்பத்தை தந்திருக்கும் இல்லையா? முக்கியமா குழந்தைகள் ஆஹ் வந்து உலகமே இருண்டு போன மாதிரி ஃபீல் பண்ணிருப்பாங்க. ச்சே, நம்மளுக்கே இப்படிலாம் நடக்குது, நம்மளுக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதே, நம்ம தோணி தொலங்கி ஒரு கப்பல் பயணத்துக்கு போலாம்னு நினைச்சோம், அந்த வெக்கேஷன் நடக்கலையே அப்படின்னு எவ்வளவு ஒரு ஃபீல் பண்ணிருப்பாங்க இல்லையா? ஆனா இரண்டு நாட்கள் கழித்து அது நல்லதுக்கு தான் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இப்போ இன்னொரு ஒரு கேள்வி வரலாம், அப்ப கப்பல்ல போய் எல்லாம் மூழ்கி இறந்து போனாங்களே பாவம், அவங்களுடைய நிலைமை என்ன, இப்ப அதுவும் சரின்னு சொல்றீங்களா அப்படின்னா அதுவும் சரிதான். யாரெல்லாம் வந்து ஒரு விதமான கர்மா பண்ணிருக்காங்களோ அவங்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து அந்த மாதிரி ஒரு பயணத்துல போக வச்சு, சொல்ல முடியாது அவங்க முக்தி கூட அடைஞ்சிருக்கலாமே, அந்த கப்பல்ல போய் அந்த மூழ்கி இறந்தவர்கள் அனைவரும் முக்தி அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிராப்தம் கூட இருந்திருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது. அதனால இந்த கர்மா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு காம்ப்ளெக்ஸான ப்ராசஸ்ங்க. அதை வந்து நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. பர்ஃபெக்டா நடக்குதுங்க அப்படியே நீங்க வந்து ஆச்சரியப்பட்டுருவீங்க. இறைவன் வந்து ஒரு செயலை செய்கிறார் அப்படின்னா அதுல கோடிக்கணக்கான அர்த்தங்கள் புதைந்திருக்கும். அது நம்மளுடைய சிற்றறிவிற்கு எட்டவே எட்டாது. அப்போ இறைவன் கிட்ட சரணாகதி அடைவது மட்டும்தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு. சரணாகதினா இறைவா, என்னை படைத்தவன் நீ, இந்த அகில உலகத்தையும் படைத்தவன் நீ, அனைத்துவாகவும் இருப்பவன் நீ, உனக்கு தெரியாததா எனக்கு தெரிந்து விட போகிறது, எனக்கு இருக்கிறதெல்லாம் ஒரு அறிவே கிடையாது, நான் ஒரு முட்டாள், எனக்கு ஒண்ணுமே தெரியாதே, மேல இருந்து பூமியை ஃபுல்லா பார்த்து ஆர்கனைஸ் பண்றவன் நீ தானே, எது எப்படி பண்ணா எனக்கு நல்லது நடக்குங்கிறது உனக்கு தெரியும். அதனால வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள் அந்த தருணத்தில் துன்பத்தை தருவது போல இருக்கும். என்னடா இது லைஃப் இப்படி இருக்கே, நம்மளுக்கு நல்லதே நடக்காதா, நம்ம நினைக்கிறதே நடக்க மாட்டேங்குதே, அவனுக்கு நடக்குது இவனுக்கு நடக்குது எனக்கு நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்க நினைக்கிறப்பெல்லாம் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இறைவனுக்கு தெரியும் எது உங்களுக்கு சரி என்று, எது செய்தால் நீங்கள் முக்தியை அடைய முடியும், சரியான பாதையில் செல்ல முடியும், அவனை நோக்கி செல்ல முடியும் என்பது இறைவனுக்கு தெரியும். அதனால ஒவ்வொரு வாட்டியும் நீங்க இறைவன் கிட்ட வேண்டும் பொழுது, ஆஹ் இறைவா எனக்கு வந்து இது வேண்டும், அதாவது நான் உங்களை கேட்கக்கூடாதுன்னு சொல்லலை, மெட்டீரியலிஸ்டிக்கா வந்து இது வேணும் அது வேணும் அப்படின்னு நம்ம கேட்டு தானே யூஸ்வலா ப்ரேயர் பண்றோம் இல்லையா? ஸோ நம்ம பண்ணலாம், தவறு கிடையாது. சிறந்த ஒரு ஆஹ் வேண்டுகோளாக எது இருக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எது வந்து சரியோ அதை நீ செய் இறைவா, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவ்வளவுதான். நான் உன்னிடம் சரணாகதி அடைந்து விடுகிறேன், என் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நொடியையும் நான் உன்னிடம் சமர்ப்பித்து விடுகிறேன், என்னை படைத்தவன் நீதான். நான் வந்து என்னுடைய உடம்ப வந்து நான் கண்ட்ரோல் பண்ணல, என் மைண்டை வந்து நான் பண்ணல, அது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? நான் ஏற்கனவே போன பதிவுல சொன்ன மாதிரி நம்ம வந்து ஒரு பப்பெட், அவ்வளவுதான், ஒரு தலையாட்டி பொம்மை மாதிரி நம்ம. ஆனா விழிப்புணர்வோடு வாழணும் அப்படின்னு முடிவு செஞ்சோம்னாக்கா விழிப்புணர்வோட ஒரு மனிதனாக நம்மளால் வாழ முடியும். அப்போ இறைவனிடம் சரணாகதி அடைந்து, இறைவா உனக்கு தெரியும் இந்த ஆன்மாவுக்கு எது சரி எது சரியல்ல என்பது உனக்கு தெரியும், இதை செஞ்சா இந்த ஆன்மாவுக்கு நல்லதா நல்லது இல்லைன்னு தெரியும். எனக்கு அது அந்த நிமிஷத்துக்கு கெட்டது போல தெரியலாம், ஆனால் அதிலும் ஒரு நல்லது இருக்கும், அதை முக்தி பாதையை நோக்கித்தான் அழைத்து செல்கிறது அப்படிங்கிறத ஆணித்தனமாக நீங்கள் நம்ப வேண்டும். இறைவனிடம் சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஏன்னா பிரச்சனைங்கிற ஒரு கான்செப்டே வராது. ஏன்னா எல்லாத்தையும் நீங்க அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, எல்லாத்துலயும் ஒரு ரீசன் இருக்கு, கரெக்டா நடக்குது, பர்ஃபெக்டா நடக்குது அப்படிங்கறத நீங்க நம்பணும். இறைவன் இருக்காரு, அவர் பாத்துப்பாரு. இறைவனுக்கு தெரியாதா எனக்கு தெரிய போகுது, அவனுக்கு இல்லாத அறிவா எனக்கு இருக்க போகுது, நான் என்ன அவ்வளவு புத்திசாலியா அப்படிங்கிற ஒரு அந்த மனப்பான்மை உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா எப்பவுமே உங்க மனசுக்குள்ள ஆனந்தமா இருப்பீங்க, அமைதியா இருப்பீங்க. என்ன பிரச்சனை பிரச்சனைங்கிறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டே உங்க லைஃப்ல இருக்காது. நீங்க அந்த வேர்டே யூஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா எல்லாமே வந்து ஒரு அனுபவம், ஒரு லேர்னிங், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இது எனக்கு நடக்கணுங்கிறதுனால தான் நடக்குது. நீங்க ஏதோ ஒண்ணு ஒரு பிறவில பண்ணதுனாலதான் இன்னைக்கு உங்களுக்கு இது நடக்குதுங்கிறத எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மாலாம் நடக்காது. எங்க இருந்தோ சும்மா திடீர்னு அப்படியே மாயாஜாலம் மாதிரி நடக்காது. நீங்க ஏதோ ஒரு பிறவில யாருக்காவது ஏதாவது பண்ணிருப்பீங்க, அது ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்பி உங்களுக்கு நடக்குது. அப்போ சரணாகதி நிலையில் நீங்கள் இருக்கும் பொழுது உங்களை விட ஒரு பேரறிவிடம், ஒரு கான்சியஸ்னஸ், அதாவது சுப்ரீம் கான்சியஸ்னஸ் கிட்ட, இறைவன் கிட்ட நீங்க சரணாகதி அடையும் பொழுது அவர் கண்டிப்பாக நமக்கு வழிகாட்டுவார், நம்மளை முக்தியை நோக்கி அழைத்து செல்வார். இது சத்தியமான உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.